I'm <speaking in foreign language> குவி மீது தடியோடு நடந்து இனப்படு கோழி மிகுந்த குல ஜடமி குகை குவி ஊனத்தசி தோள்கள் சுமந்த சீர்காழி திருப்புகள் ஊனத்தசி தோள்கள் சுமந்த பொதி மாயம் மிகுந்த ஊசற் நாறு குரம்பை மறை நாளும் அழிந்து போகும் தன்மையதான மாமிசம் தோள்கள் எவைகளை சுமக்கும் உடற்சுமை மாயம் மிக்கதும் பதனழியும் தன்மையோடு கூடியதும் ஈட்டிலே சுடப்படுவதும் நாறுவதுமான கூடு அல்லது சிறு குடில் வேதம் நான்காலும் தனால் உற்றிடு கோலமிழுந்து ஓடி தடுமாறி உழன்று தளர்வாகி ஓதப்படுகின்ற பிரம்மனால் ஏற்படுத்தப்பட்டு அழகுடன் உறுப்பெற்று எழுந்து ஓடியும் தடுமாறியும் தெரிந்தும் தளர்வடைந்து கூனி தடியோடு நடந்து ஈனப்படு கோழி மிகுந்த கூலச்சடை மீதை உகந்து புவி மீதே உடல் கூனி தடியுடனே நடந்து எழுவித்தரும் மிக்க கூலச்சடம் குப்பையான உடலான இதை மகிழ்ந்து பூமியில் கூச பிரமான பிரபஞ்ச மாயக்கொடு நோய்களகென்று கோலக்கடலே பெற இன்று அருள்வாயி கூசும்படியாக நாணும் உரும்படியாக விதிப்பிரகாரம் செல்வதான இந்த உலக மாயத்தில் உண்டாகும் கொடிய நோய்கள் நீங்கி உனது அழகிய திருவடியையே பெறுமாறு இன்று அருள் புரிவாயாக சேனகுரு கூடலில் அன்று ஞானத் ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனி சமனோர் கழிவின் கண் ஏற சேனன் என்னும் பட்டப்பெயர் வைத்திருந்த சமண குருமார்கள் இருந்த கூடலில் மதுரையில் அல்லது குரு கூடல் பெருமை வாய்ந்த மதுரையில் அன்று ஞானத் ஞானத்தமிழ் நூல்களாகிய தேவாரப்பாக்களை பாடி கூட்டமான சமணர்களை கழிவின் மேல் ஏறும்படி வீர திருநீறு புரிந்து மீனக்கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா திடத்துடன் திருநீற்றி தந்து பரப்பி மீன் பாண்டியனுடைய உடலிலே சேர்ந்த கொடிய ஜொர நோயை தீர அருட்சுரந்த குருநாதனே காண சிறுமானை நினைந்து ஏனர் புனமீது நடந்து காதற் கிளியோடு மொழிந்து சிலைவேடற் காண கனியாக வளர்ந்து காட்டில் இருந்த சிறுமானாகிய வள்ளியை நினைந்து திணைப்பனத்தின் மீது நடந்து சென்று ஆசிக்கிளியாம் அவளுடன் பேசியும் வில் ஏந்திய வேடர்கள் காணும்படியாக கனி வேங்கை மரமாக வளர்ந்து நின்றும் மானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே அந்த ஞானமானை குரமானை திருமணம் செய்து சீர்காழிப்பதியிலே அமர்ந்து மகிழும் பெருமாளே கூசும்படியாக விதிப்பிரகாரம் செல்வதான உலக மாயத்திலே உண்டாகும் கொடிய நோய்கள் நீங்கி உனது அழகிய திருவடியே பெறுமாறு இன்று அருள் புரிவாயாக